அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம வந்து கணவன் மனைவி இவர்களுடைய உரிமைகள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். பொதுவாக கணவருடைய உரிமைகள் அப்படின்னு சொல்லும்போது கணவர்கள் கொஞ்சம் காலர் தூக்கி விட்டுக்காங்க, பாரு நமக்கு இவ்வளோ உரிமை இருக்குது, நீ அதை மதித்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நபிசுல்லாசம் வந்து அந்த பெரும் ஆண்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு பெண்களை வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி விடலை, பெண்களுடைய உரிமைகளை பற்றியும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதாவது மனைவிமார்களுடைய உரிமைகளையும் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இங்கே வந்து ரெண்டு இதையும் மாற்றி மாற்றி, கணவனுடைய உரிமை அதே மாதிரி மனைவியுடைய உரிமை. ஸோ ஒரு ஒரு பக்கம் கணவனுடைய உரிமை பூரா சொல்லிவிட்டு இந்த பக்கம் அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், மனைவியுடைய உரிமைகளை பற்றி மட்டும் சொல்லும்போது அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், அப்படி இல்லை. மாறாக கணவனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் மனைவிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நாம் வந்து கணவருடைய உரிமைகள் அதே நேரத்தில் மனைவியுடைய உரிமைகள் ரெண்டையும் அடுத்தடுத்து பார்க்க இருக்கின்றோம். ஒன்று ஒன்றுக்கு அடுத்து அடுத்தது அந்த மாதிரி தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நபிசுல்லாசம் சொன்னாங்க, ஒரு மனைவியை பற்றி சொல்லும்போது, கணவனுடைய உரிமையை பற்றி சொல்லும்போது, ஒரு பெண் ஐந்து வேளை தொழுகையை தொழுது ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று வருகிறாள். இது வந்து இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இதை செஞ்சுட்டு தன்னுடைய வெட்கத்தலத்தை பாதுகாத்து கொண்டு தன் கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாள் என்றால் அவள் சொர்க்கத்தில் எந்த வாயிலை விரும்புகிறாளோ, எந்த வாசல் வழியாக போக விரும்புகிறாளோ அது வழியாக சுவனத்தில் நுழையட்டும் அப்படின்னு நபிசுல்லாசம் சொல்கிறாங்க. அப்போ இறைவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், அந்த கடமைகள், தொழுகை, நோன்பு, இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த நிலைமையில் தன்னுடைய வெட்கத்தலத்தை பாதுகாத்து கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாளோ. கீழ்ப்படிந்துன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப தாழ்ந்தவர் அந்த அர்த்தத்தில் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து நடந்து கொள்ளணும், விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். ஏன்னா இறைவன் சொல்லும்போது திருக்குர்ஆனில் இந்த திருமணத்தில் ஓதக்கூடிய உரைகளில் முக்கியமான முதல் வசனம், மூன்று வசனங்களை நபிசுல்லாஸ்லம் அவர்கள் திருமணத்தின் போது ஓதுவாங்க. அதில் முக்கியமான ஒரு முதல் வசனம் என்னன்னு சொன்னால், யா யூன்னாஸ் அப்படின்னு ஆரம்பிக்கும். யா ஐயோன்னா சுத்தக்கும் ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நப்சின் வாஹிதா அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஒரே உயிரிலிருந்து தான் உங்களை தோற்றுவித்தோம். முதல்ல படைக்கப்பட்டது ஒரு உயிர், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதிலிருந்து அதனுடைய துணையை உண்டாக்கினான். ஸோ அவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்பவள், பெண் என்பவள் இறை அந்த முதல் உயிரிலிருந்து அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவள் தான். அதனால் இது வேற அது வேறன்னு இல்லை, இவர் உயர்ந்தவர் அவர் தாழ்ந்தவர்னு இல்லை. மாறாக சொல்லுவாங்கள்ல, ஈருடல் ஓர் உயிர்னு சொல்லுவாங்க இல்லையா, இது அப்படியே இறைவன் சொல்கிறான். முதல்ல ஒரே ஆன்மாவிலிருந்து நீங்கள் தோற்றுவிக்கப்பட்டீர்கள், அதனுடைய அதிலிருந்தே அதனுடைய துணையை உண்டாக்கினான்னு சொல்கிறான். ஸோ அப்போ ஆண் வேறு பெண் வேறு இல்லை, ஆணிலிருந்து உருவாக்கப்பட்டவள் தான் பெண். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரே உயிர் தான். அந்த ஒரே உயிரிலிருந்து தான் தோற்றம், ஆரம்பம். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இடையில எந்த வகையிலையும் நான் ஆண்கிறதுனால உயர்ந்தவன் பெண்கிறது தாழ்ந்தவன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மாறாக அவர்கள் ஒருவரிலிருந்து ஒருவர் தோன்றியவர். சொல்லுவோம்ல, ஈருடல் ஒரு உயிராக இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் இறைவன் சொல்லி காட்டினா, உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு அஞ்சுங்கள். அதிலிருந்து அதனுடைய துணையை உண்டாக்கினான். அதிலிருந்து ஆண்களையும் பெண்களையும் பரவ செய்தான். இன்னைக்கு வந்து எட்நூறு கோடி மக்கள் இருக்கும் உலகம் முழுவதிலையும். அந்த எட்நூறு கோடி மக்களுமே அந்த முதல் தாய் தந்தையரான ஆதாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தோன்றியவர்கள் தான். அப்போ அவ்வளோ பேரும் சமம், அவ்வளோ பேரும் சகோதரர்கள். இது வந்து முழு உலகத்தையும் ஒரு சகோதரத்துக்குள்ள கொண்டு வருது. அதனால் அவ்வளவு பேரும் சகோதரர்கள், அப்புறம் அவ்வளவு பேரும் சமமானவர்கள். படைத்த இறைவன் ஒருத்தன் தான் உயர்ந்தவன், அவனால் படைக்கப்பட்ட அவ்வளவு பேரும் சமமானவர்கள். அவர்களுக்கு இடையில எந்த உயர்வு தாழ்வு கிடையாது. நிறத்தை கொண்டோ மொழியை கொண்டோ இல்லை அந்த ஆண் பெண் என்ற வித்தியாசத்தை கொண்டோ யாரும் யாரை விட உயர்ந்தவர்கள் இல்லை, தாழ்ந்தவர்கள் இல்லை. ஆனால் இறைவன் குர்ஆனில் சொல்லி காட்டுறான், பெண்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆண்களுக்கு உரிமை இருக்கிறது, அதே போல் பெண்களுக்கு உரிமை இருக்கிறது. இருந்தாலும் ஆண்களுக்கு ஒரு படி உயர்வு சொல்கிறான். அப்போ அவங்க சொல்கிறத நீங்கள் வந்து கீழ்ப்படிந்து நடந்தால் சொர்க்கத்தின் எந்த வாயில் வழியாக வேண்டாலும் நுழையட்டும் அப்படின்றான். வெறும் வணக்க வழிபாடை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு நீங்கள் சொர்க்கத்தில் எந்த வாயில் வழியாக போகலான்னு சொல்லலை. யார் வந்து தொழுகை நிறைவேற்றி நோன்பை நிறைவேற்றி வெட்கத்தலத்தை பாதுகாத்து கொண்டு கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறாளோ அந்த பெண் சொர்க்கத்தின் எந்த வாயில் வழியாக வேண்டாலும் செல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கணவனுக்கு நாம் வந்து கீழ்ப்படிந்து நடக்கணும், அவங்களுடைய சொற்கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு வலியுறுத்துதுன்னு பாருங்கள். அடுத்து மனைவியருடைய உரிமையை பற்றி சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் உண்ணும்போது அவளையும் உண்ணச் செய்யுங்கள், நீ உங்களுக்கு உடை வாங்கும்போது அவளுக்கும் உடை வாங்கி கொடுங்கள், அவளது முகத்தில் அடிக்காதீர்கள்.
அவளை சபிக்காதீர்கள். அவளுடன் தொடர்பை விட்டுவிட நேர்ந்தால் வீட்டில் மட்டும் தொடர்பை விட்டுவிடுங்க, வெளியிடத்துல அதை காட்டிக்காதீங்க. இது வந்து நபிசுல்லாசமுடைய ஒரு போதனையாக இருக்கிறது. என்ன சொல்கிறாங்க? நீங்கள் சாப்பிடும்போது அவங்களையும் சாப்பிட வைங்க. நம்ம பெரும்பாலான வீடுகளில் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப குறைவு. ஆண்களுக்கு தனியாக வச்சு கொடுத்துட்டு அவங்கள சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருந்தால் மிச்சம் இருக்கிறத அனுசரித்து சாப்பிட்றது, இப்படியெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. அந்தமாரி இல்லை. இறைவன் வந்து நம்ம எல்லோருக்கும் வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்கான். அதை கொண்டு நீங்கள் உண்ணும்போது எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்றாங்க. இப்போ ஒரு விருந்தினர் வந்திருக்காங்க, அவங்கள முதல் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாங்கிறது வேறு. ஆனால் எப்போதுமே ஆண்களுக்கு முத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுன்னு இஸ்லாமில் இல்லை. நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்கன்றாங்க. அப்போ அதில் பரக்கத்து இருக்குது, இறைவனுடைய அபிவிருத்தி இருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் உண்ணும்போது அவளையும் உண்ணச் செய்யுங்கள். உடை வாங்கும்போது அவளுக்கும் உடை வாங்கி கொடுங்கள். அவளது முகத்தில் அடிக்காதீர்கள். இந்த சினிமாவில், டிவியில், சீரியல்லலாம் வருதில்ல, பலார்னு ஓங்கி கன்னத்தில் ஒரு கொடுக்கறது, அந்தமாரி அடிக்கவே கூடாது. இது வந்து மனைவிக்குடைய உரிமை. இப்போ நபிசுல்லாசம் என்ன சொல்கிறாங்க? அந்த மாரி கன்னத்தில் அடிக்காதீங்க, முகத்தில் அடிக்காதீர்கள், அவளை சபிக்காதீர்கள், சாபம் விடாதீங்க. இந்த சாபம் இருக்குதே, இது எப்போதுமே என்ன சொல்கிறது, முகவரி தப்பாக எழுதப்பட்ட கடிதம் எப்படி நமக்கு திரும்பி வருமோ அது போல் ஒருத்தரை சபிக்கிறோன்னு சொன்னால் அவருக்கு அது தகுதியுடையவராக இருந்தால் ஒருவேளை அவரை போய் சேரலாம். ஆனால் அவர் நல்லவராக இருந்தால் அந்த சாபம் நமக்கே தான் வரும். அதனால் யாரையும் சபிக்காதீர்கள், குறிப்பாக மனைவியை சபிக்காதீர்கள். அவளுடன் தொடர்பை விட்டுவிட நேர்ந்தால் வீட்டில் மட்டும் தொடர்பை விட்டுவிடுங்கள், வெளியிடத்துல அதை பற்றிய எந்த இதையும் காட்டக்கூடாது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனைத்தையும் விட சிறந்த சேமிப்பு பொருள், சேவிங்ஸ், சேமிப்பு எதுன்னு சொன்னால் இறைவனை நினைவு கூறும் நாவு, இறைவனுக்கு நன்றி செலுத்தும் உணர்வால் நிரம்பிய உள்ளம், மூன்றாவது விஷயம் இறை வழியில் நடந்திட தன் கணவனுக்கு உதவி செய்திடக்கூடிய இறை நம்பிக்கை உள்ள மனைவி என்று சொன்னாங்க. இந்த மூன்று விஷயம் பொக்கிஷம், சேமிப்பு. என்ன? எப்போதும் இறைவனை நினைவு கூறக்கூடிய நாவு, ரெண்டாவது இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நன்றியால் நிரம்பி இருக்கக்கூடிய உள்ளம், மூன்றாவது இறைவழியில் நடந்திடக்கூடிய கணவருக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய பெண்மணி மனைவி. அப்போ அந்த அளவுக்கு இறை அவர் வந்து இறைவழியில் போகிறாருன்னு சொன்னால் அவருக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்யக்கூடிய பெண்மணி. இந்த மூன்று பேர் வந்து சிறந்த பொக்கிஷம், சிறந்த சேமிப்பு அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்து நபிசுல்லாசம் அவங்கள்ட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க தன்னுடைய கணவரை பற்றி. அப்போ அந்த கணவர் என்ன செய்கிறாராம், தொழுதால் என்னை அடிக்கிறார், நோன்பு நோற்றால் நோன்பை முறித்து விடும்படி கட்டாயப்படுத்துகிறார், வற்புறுத்துகிறார், சூரியன் உதயமாகும் வரை வரை அவர் தொ எந்திரிச்சு தொழுகிறது இல்லை. இந்த மூன்று கம்ப்ளைண்ட்டை ஒரு பெண்மணி, ஒரு மனைவி தன்னுடைய கணவன் மேலே வைக்கிறாரு. அப்போ நபிசுல்லாசம் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த பெண் என்னுடைய மனைவி தொழுக ஆரம்பித்தா என்ன செய்கிறா, ரெண்டு ரெண்டு அத்தியாயம் ஓதிக்கிட்டு நீட்டி தொழுதுறா. என்ன அப்போ நேர நேரம் அதிகமாகுது. இப்போ அவருடைய உணவு தேவை இருக்கலாம், இல்லை குழந்தை அழுகலாம். இது போன்ற நேரங்களில் நபிசுல்லாசம் என்ன சொல்கிறாங்க, ரெண்டு ரெண்டு அத்தியாயம் ஓதாத, ஒரு அத்தியாயம் போதும்னு சொன்னாங்க. என்ன, குறைந்தபட்சம் மூணு வசனம் போதும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அடுத்ததாக இது மாதிரி வந்து நான் தொழுகிறேன், நல்ல விஷயந்தான், இப்போது நல்லது தானே, ரெண்டு ரெண்டு இருக்கா, இது முன்னொரு அத்தியாயம் கூட சேர்த்து ஓது அப்படின்னு நபிசுல்லாசம் சொல்லலை. ரெண்டு தேவையில்லை, ஒன்று போதும். அதுக்கு அடுத்து இதை முடிச்சுட்டு நீ என்ன செய்யணும், கணவருக்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கலாம், பெற்றோர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டியிருக்கலாம், குழந்தைகளை கவனிக்க வேண்டியிருக்கலாம். அப்போ நீ வந்து ஒரு சூறா ஒரு அத்தியாயம் மட்டும் ஓது போதும் அப்படின்னா. அடுத்ததாக நோன்பு நோற்றால் அதை விட்டுற சொல்லி சொல்கிறாரு. நோன்பு நோற்றால்னா இது வந்து நஃப் ஃபர்லான நோன்பை சொல்லலை, கட்டாயமான நோன்பை விட சொல்ல முடியாது, நஃபிலான நோன்பு. இந்த அம்மா அவர் சொல்கிறாரு, அந்த கணவர் சொல்கிறாரு, அந்த பெண் வந்து தொடர்ந்து அடிக்கடி நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கா, நன்மையான விஷயம் தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சில பேர் தொடர்ந்து நோன்பு வைக்கிறாங்க. அதுமாரி இன்னொரு ஹதீஸ் கூட இருக்குது, ஒருத்தர் தொடர்ந்து நோன்பு வச்சார், அதனால் அவரோட உளம் உடல்லாம் ரொம்ப மெலிஞ்சு போச்சு, பலவீனமாயிடுச்சு. இப்போ நபிசுல்லாசம் சொன்னாங்க, நீ குறைச்சிக்கோன்னு சொன்னாங்க. அப்போ அவர் இல்லை, ஒரு ஒரு வா மாதத்தில் மூணு வைங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை இன்னும் எனக்கு அதிகமாக வேணும்னாங்க. என்ன அப்புறம் பார்த்தா வாரத்தில் ஒன்று வைங்கன்னாரு, இல்லை இன்னும் அதிகமாக வேணும்னாரு. சரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைங்கன்னாங்க. ஏன்னா அவருடைய உடம்பு அந்தளவுக்கு பலவீனமாயிடுச்சு, தொடர்ந்து வைக்காதேன்னு சொன்னாங்க. இப்போ இந்த பெண்மணி என்ன சொல்கிறா, அடிக்கடி நோன்பு வைக்கிறா. அப்போ இவர் சொல்கிறார், கணவர் சொல்கிறாரு, நான் வாலிபன், இளம் வயசுக்காரன், என்னால் தாங்க முடியறதில்ல, எப்போ பார்த்தாலும் நான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி அந்த பெண்மணி சொல்கிறா, மனைவி சொல்கிறா. அப்போ நபிசுல்லாசம் சொன்னாங்க, எந்த பெண்ணும் தன்னுடைய கணவனுடைய அனுமதி இல்லாமல் நோன்பே வைக்க வேணாம் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன, இது நஃபிலான நோன்புக்கு தான். ஃபர்லான நோன்பே அவர் வேணான்னு சொன்னாலும் வைக்கணும், அது வேறு விஷயம். அது அல்லாவுக்கு உள்ள உரிமைகள் உள்ள கடமைகளில் உள்ளது, அதை நம்ம கட்டாயம் செஞ்சாகணும். அவரும் வைக்கணும், அந்த அம்மாவும் வைக்கணும். ஆனால் நஃபிலான நோன்பு அல்லாவிட்ட நல்ல கூலியை பெற்றுத்தரக்கூடியது தான், நன்மையை பெற்றுத்தரக்கூடியது தான். இருந்தாலும் கணவனுடைய அனுமதி இல்லாமல் நோன்பே வைக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கணவருடைய உரிமை இருக்கிறது, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ ஃபர்லான நோன்பு வந்து அதுமாரி இல்லை, நஃபிலான நோன்புங்கிறப்போ கணவருக்கு விருப்பம் இருந்தால் தான் வை. என்ன எப்படியும் மாதத்தில் மூணு நோன்பு க ஒரு நபிசாசனோட வழிமுறை இருக்குது, பதிமூணு பதினாலு பதினஞ்சு அந்த மாதிரி விஷயங்களில் வச்சுக்கலாம். எனக்கு நினச்ச நேரம்லாம் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய கணவன் கணவர் அனுமதிச்சா வை, இல்லாட்டி வைக்காதுன்றாங்க, நோன்பையே வைக்காதுன்றாங்க நஃபிலான நோன்பை. அதனால் இந்த விஷயத்தில் ரெண்டாவதுல அப்படி சொன்னாங்க. மூன்றாவது விஷயம், அந்த கணவர் சொல்கிறார், சூரியன் உதயமாகிற வரையும் எந்திரிச்சு தொழுகிறது இல்லை. அந்த அம்மா தொழுகக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க, அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வருது. அப்போது இவர் சொல்கிறாரே, எங்களுடைய குடும்பமே அப்படி, பாரம்பரியமே அப்படி, சூரியன் உதிக்கிறதுக்கு பிறகு தான் எந்திரிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இரவில் க கண் விழிக்கிறவங்களா இருக்கலாம்னு அவங்க அந்த மாதிரி எங்களுக்கு பரம்பரையே அப்படி தான்ட்டார். சொன்ன உடனே சொல்கிறாங்க, நபிசாசம் சொல்கிறாங்க, எப்போ எழுந்திருக்கோ அப்போ உடனே தொழுதுக்கோ அப்படின்னாங்க. என்ன, அப்போ சூரியனுக்கு முன்னாடி சேர்ந்தா இல்லை எந்திரிச்சு உன்னால் முடியவே இல்லை, அதுக்கு பிறகு தான் எந்திரிக்கிறாங்க, எந்திரிச்ச உடனே தொழுதுக்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வழிமுறையை நபிசுலாசம் சொல்லியிருக்காங்கிறத பார்க்குறோம். ஆக இந்த பெண்ணை சொன்னாங்க, நீ ஒரு வஸ் அத்தியாயம் மட்டும் ஓதி தொழுதா போதும், நேரத்தை ரொம்ப நீட்ட வேண்டாம், தொழுகை தானே, நன்மையான விஷயம் தானே, சரி அப்படியே வை அப்படின்னு சொல்லலை, ஒன்று மட்டும் போதுமாக்கிக்க. ரெண்டாவது, கணவருடைய அனுமதியோடு நீ நஃபிலான நோன்பை வையின்னு சொன்னாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். நபிசுலாசம் சொல்கிறாங்க, ஒரு இறை நம்பிக்கையுடைய கணவன் தன்னுடைய இறை நம்பிக்கையுடைய மனைவியை வெறுக்க வேண்டாம், வெறுக்க வேண்டாம். ஏன்னா அவளுடைய ஒரு பழக்கம் அவளுக்கு பிடிக்கலைன்னா கூட மற்ற நல்ல பழக்கங்களும் இருக்கத்தானே செய்யும். ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கிட்டால் அவள்கிட்ட வந்து எல்லாமே கெட்ட குணம் நான் இருக்க போகுது, அதில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ உனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்க, அவளுடைய மற்ற நல்ல குணங்கள் இருக்குது இல்லையா? என்ன இங்கே ஒரு திருக்குறள் நம்ம நினைவுபடுத்திக்கலாம். என்ன, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளல்னு சொல்கிறார் திருவள்ளுவர். என்ன சொல்கிறாரு, ஒரு அவருடைய நல்ல குணத்தையும் பாரு, அவங்க பொதுவாக பொதுவாக வந்து ஒருத்தருடைய நல்ல குணத்தையும் பாருங்கள், கெட்ட குணத்தையும் பாருங்கள், அதில் எது அதிகமாக இருக்கோ அதை எடுத்துக்கங்க அப்படின்றாங்க. அதுமாரி நபிசுலாசம் என்ன சொல்கிறாங்க, ஒரு பெண்ணுன்னா அவள்கிட்ட எல்லா குணமுமே கெட்ட குணம் அப்படி கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதில் ஒன்று ரெண்டு உனக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் அவருடைய மற்ற குணங்கள் உனக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால எந்த காரணத்தை கொண்டு தன்னுடைய மனைவியை வெறுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபிசுலாசம் சொல்கிறாங்க.
ஸோ அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவனுடைய வேறு பழக்கங்கள் அவனுக்கு மனநிறைவு அளிக்கக்கூடும். அதனால் நீங்கள் வெறுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. கணவர்கள் ஏன் வந்து அவங்க உங்களை நல்வழிப்படுத்தணும் நேர்வழிப்படுத்தணுங்கிறது ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரும் பாதுகாவலரும் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்குது, பாதுகா நீங்கள் பாதுகாக்கக்கூடியவர்கள். உங்களில் ஒவ்வொருவரும் அவரது கண்காணிப்பின் பொறுப்பின் கீழே இருக்கக்கூடிய உள்ளவர்களை பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள். ஆட்சியாளரும் பொறுப்பாளரே, அவரும் அவரது குடிமக்களை பற்றி கேள்வி கேட்கப்படுவார். கணவன் வீட்டாருக்கு பொறுப்பாளி ஆவார். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய நல்லது கெட்டதை அவர் பார்க்கணும், கண்காணிக்கணும், அதுக்கு அவர் பொறுப்பாளி ஆவார். பெண் மனைவி அவள் தன்னுடைய கணவனுடைய வீடு, அவளுடைய குழந்தைகளுக்கு அவள் பொறுப்பாளியாவாள். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. உங்கள் ஒவ்வொருவரிடமும் அவர்களின் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டவர்களை பற்றி கேள்வி கேட்கப்படும். அதுக்காகத்தான் கணவர்கள் வந்து தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும், கண்காணிக்கணும், அவங்கள நல்வழிப்படுத்தணும், தவறு நடந்தால் சீர்திருத்தணும். இது வந்து அவர்கள் மேலே கடமை. ஒரு மனைவியாக தன்னுடைய மனை கணவனுடைய வீடு, தன்னுடைய குடும்பத்தார், பிள்ளைங்க எல்லாரையும் பாதுகாக்குது, காக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, எந்த பெண், அதாவது எந்த மனைவி அனைவரையும் விட சிறந்தவள் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எந்த பெண் தன் கணவன் தன்னை பார்க்கும்போது அவனை மகிழ்விப்பாளோ சந்தோஷப்படுத்துவாளோ, அவன் பார்த்தாவே இவ அவனுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படணும், மகிழ்ச்சி ஏற்படணும். அவன் கட்டளையிட்டால் அவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாளோ, தன் விஷயத்திலும் தன்னுடைய பொருளிலும் தன்னுடைய கணவனுக்கு விருப்பமில்லாத எந்த போக்கையும் மேற்கொள்ள மேற்கொள்ள மாட்டாளோ அவளே அனைவரையும் விட சிறந்தவள். தன்னுடைய விஷயத்திலையும் சரி, தன்னுடைய பொருள், தன்னுடைய இது எதுலேயும் கணவனுக்கு விருப்பமில்லாத விஷயத்தை செய்ய மாட்டாள். அதை நிறைவே அந்த அந்த எந்த போக்கையும் கணவனுக்கு விருப்பமில்லாத எந்த போக்கையும் மேற்கொள்ள மாட்டாளோ அவளே அனைவரையும் விட சிறந்தவள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மக்களே கேளுங்கள், பெண்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களிடம் சிறை கைதிகளின் அந்தஸ்தில் உள்ளனர். அவர்கள் உங்களிடம் வெளிப்படையாக மாறு செய்யும் போது மட்டும்தான் அவர்களிடம் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி அந்த மாரி நடக்கக்கூடாது. அதுக்கு வழிமுறை சொல்கிறாங்க. என்ன, அவர் வந்து அந்த மாரி வெளிப்படையாக உங்களுக்கு மாறு செய்தால் படுக்கையில் அவளை தனிமைப்படுத்துங்கள், படுக்கையில் அவளுடன் தொடர்பை துண்டித்து கொள்ளுங்கள், காயப்படுத்தாத அளவுக்கு லேசாக அடியுங்கள். பிறகு அவர்கள் உங்கள் சொல்படி நடந்தால் மறுபடியும் வந்து அவர்களை துன்புறுத்துவதற்கான காரணங்களை தேடாதீர்கள். ஒரு முறை ஏதோ தவறு நடந்துருச்சு, மறுபடியும் தன்னை திருத்தி கொண்டால்னு சொன்னால் மறுபடியும் அவளை துன்பப்படுத்துறதுக்காக காரணங்களை தேடாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் மனைவியருக்கு உங்கள் மீது சில உரிமைகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பமில்லாத ஒருவரை உங்கள் மிதி விரிப்பை மிதிக்க அனுமதிக்கக்கூடாது. ஒரு படுக்கை விரிப்பு இருக்குது, நமக்கு பிடிக்காத ஒருத்தர், ஒரு தன்னுடைய கணவனுக்கே பிடிக்காத ஒருத்தர், அந்த விரிப்பை மிதிக்கிறதுக்கு கூட நீங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டினுள் வர அனுமதிக்கக்கூடாது. ஒருத்தர் பிடிக்காத, கணவருக்கு பிடிக்காதுன்னா அவரை வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே அனுமதிக்கக்கூடாது. அவர் இல்லைங்க, அப்புறம் அவர் இருந்தால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி கொள்ளணும். அதேமாரி உங்கள் மீதுள்ள உரிமை என்னன்னு சொன்னால், மனைவிக்கு இருக்கிற உரிமைகள் உங்கள் மீது, கணவர்கள் மீது, நீங்கள் அவர்களுக்கு உணவும் உடையும் சரிவர அளிக்கிறது. சரியான முறையில் உணவு உடை இதை அளிக்கிறது உங்களுடைய கடமை. மனைவியருக்கு அது வந்து உரிமை. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் பேணி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லாது நபிசாசம் சொல்கிறாங்க. குடும்பத்துக்காக செலவு செய்கிறத பற்றி நபிசாசம் சொல்கிறாங்க. மறுமையில் நற்கூலி பெறும் எண்ணத்துடன் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய போது அது வந்து நல்ல ஒரு அறமாக, அறச்செயலாக, சதக்காவாக மாறிவிடுகிறது. நம்ம வீட்டுக்கு தான் நம்ம செலவு செய்கிறோம், இருந்தாலும் மறுமையில் நற்கூலி பெறக்கூடிய எண்ணத்தோடு அதை செஞ்சால் அது வந்து சதக்காவாக மாறிவிடுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் குடும்பத்தாருக்கு செலவு செய்கிறது அந்தளவுக்கு ஒரு நற்செயல் அப்படின்னு நபிசுல்லாசம் சொல்கிறாங்க. மனிதன் தான் யார்களுக்கு எவர்களுக்கு உணவளிக்க கடமைப்பட்டிருக்கிறானோ அவர்களை கண்காணிக்காமல் வீணாக்கி விடுவதே அவனை பாவியாக்கிவிட போதுமானதாகும். தனது கண்காணிப்பின் கீழே, தன்னுடைய பொறுப்பின் கீழே இருக்கக்கூடியவர்களை அவன் வந்து பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்காமல் அந்த கடமையை நிறைவேற்றாமல் வீணாக்கி விட்டாங்கன்னா அவர் வந்து பாவியாகிவிட்டார் அப்படின்னு சொல்லி அது பாவியாகுவதற்கு அதுவே போதுமானதாக ஆகிடுது அப்படின்னு நபிசுல்லாசம் சொல்கிறாங்க. அஸ்மா பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டிருந்தோம். எங்கள் வயதுடைய தோழிகளோடு உட்கார்ந்துட்டு இருந்தோம். அப்போ அது வழியாக நபிசுல்லாசம் போனாங்க. நபிசுல்லாசம் எங்களை தாண்டி போகும்போது எங்களுக்கு சலாம் சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன சொன்னாங்க, நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடிய கணவன்மார்களுக்கு நீங்கள் நன்றி இல்லாமல் நடப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒழுங்காக இருக்கிற நல்லபடியாக நடந்துக்கக்கூடிய கணவனுக்கு நீங்கள் நன்றியோடு நடந்துக்கங்க, அப்படி நன்றி இல்லாமல் நடப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு, பெண்களாகிய உங்களில் ஒரு சிலர் தம் பெற்றோரிடம் மணமாகாத கன்னியாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்ன பிறகு அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கணவனை அளிக்கின்றான்.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பிறகு அவள் அந்த பெண்ணு ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபம் அடைஞ்சிட்டா உடனே தன்னுடைய கணவனை பார்த்து, உன்னால் எனக்கு நிம்மதி ஏதும் இல்லை, என்ன நீ எனக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாரி சொல்லாதீங்க, நன்றி கெட்டவர்களாக நடக்காதீர்கள். நல்ல விதமாக நடக்கக்கூடிய கணவன்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கங்க. இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கோபம் வந்துட்டா உடனே உன்னால் எனக்கு எதுவுமே நடக்கலை, எதுவும் நடந்ததில்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை, இப்படி வந்து பேசாதீங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேராஜுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா? மேராஜுங்கிறது விண்வெளி பயணம். இறைவன் வந்து சொர்க்க நரகத்தை எல்லாம் காட்டினான். அந்த பயணத்துக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து நரகத்தில் அதிகமான பெண்களை பார்த்தேன். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் இந்த ஹதீஸ் தான் சொல்கிறாங்க. அதாவது அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் காலங்காலமாக பல காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் உடனே கோபம் அடைஞ்சிட்டா உன்னால் எந்த நன்மையும் நான் அடையலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது அவர்களை நரகத்திற்கு கொண்டு போவதற்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்களை நாம் வந்து எப்போதும் கவனத்தில் வைக்கணும். ஆண்கள், அதாவது கணவர்கள் தங்களுடைய பெண் மனைவிமார்களை சக தோழியைப் போல சக தோழியைப் போல நடத்தணும். பெண்கள் மனைவிகள் கணவரோட நல்ல விதமாக நடந்து கொள்ளணும். அவர்களை வந்து அவங்க நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்கள வந்து நீங்கள் இந்தமாரி சொல்லாதீங்க. அதாவது உன்னால் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் கோபம் ஏற்பட்டுட்டா உடனே அந்தமாரி சொல்லாதீங்க அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்காங்க. மனைவிக்கு ஒரு நியாயமான கோபம் ஏற்பட்டால் அதை வந்து நாம் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கும்போது இன்னொரு வீட்டிலேருந்து இன்னொரு மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹான்னு நினைக்கிறேன், அவங்க வீட்டிலேருந்து உணவுப் பொருள் கொடுத்து விடப்படுது. அதை பார்த்த உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கோபம் வந்துட்டு அந்த கொண்டு வந்த உணவை அப்படி தட்டி விட்டாங்க. தட்டி விட்ட உடனே கீழே கொட்டிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த கொட்டிய பொருளெல்லாம் அள்ளி போட்டு ஏன்னா அந்த பாத்திரத்தை அந்த பெண்மணிகிட்ட கொடுத்து சொன்னாங்க, உங்கள் தாய்க்கு ரோஷம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த கோபம் நியாயமானது தான் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். த அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க செஞ்சு கொடுக்கட்டும், என் வீட்டில் இருக்கும்போதே அவங்க என்ன இங்கே கொடுத்து விட்றது, ஏன் நான் கொடுக்க மாட்டேன்னா, அது மாதிரி ஒரு ஒரு எண்ணம் ஏற்பட்டு விட்டது. அது நியாயமானது தான் அப்படிங்கிறத அவங்க வந்து அந்த செயல் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உங்கள் தாய்க்கு ரோஷம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த கீழே கிடந்ததெல்லாம் அள்ளி போட்டு அனுப்புனாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்கள் தங்களுக்குள் அனுசரித்து விட்டு கொடுத்து ஒரு ஒரு நேரத்தில் கோபம் ஏற்பட்டால் கொஞ்சம் மற்றவங்க அமைதியாக இருந்துட்டால் பிரச்சனை வராது. திருப்பி திருப்பி ரெண்டு பேரும் பேசும்போது என்ன ஆகுது, அது பிரச்சனைகள் பெருசாகி கடைசியில் ரொம்ப முற்றி போய் பிரச்சனையாகிடுது. அந்த மாதிரி ஆக விடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நபிசுல்லாஸ்லம் வந்து இந்த சம்பவத்தில் பாருங்கள், நான் ஆண், நான் கணவர், எனக்கு முன்னாடி நீ இப்படி தட்டி விடுறியா அப்படின்னு அவங்க திருப்பி கேட்குறதுக்கு உரிமை இருக்குது. உணவுப் பொருளை வீணாக்கக்கூடாதுங்கிறதே முக்கியமான ஹதீஸ். நபிசுல்லாஸ்லம் சொல்கிறாங்க, உணவுப் பொருளை வீணாக்காதீங்க, கீழே விழுந்துட்டா சாப்பிடும்போது கீழே விழுந்தாவே அதை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு கழுவிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் உணவுப் பொருள். அந்த உணவுப் பொருளை ஒரு பெண் தன்னுடைய மனைவி தட்டி விடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நபிசுல்லாஸ்லம் அவர்கள் எதிர்த்து கோபப்படலை, அது நியாயமானது தான் அப்படிங்கிறத அங்கீகரிக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்க கொடுக்கட்டும், என் வீட்டில் இருக்கும்போது அங்கேருந்து என்ன கொடுத்து விடுறது அப்படிங்கிறது நியாயமானது தாங்கிறத அங்கீகரித்து என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து அந்த கொண்டு வந்த பெண்மணிகிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, உங்களோட தாய்க்கு ரோஷம் வந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கணவர் நான் எப்படி வேணாலும் நடப்பேன், நான் மட்டும் கோவப்படுவேன், நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலை. மனைவி எப்படி வேணாலும் இருக்கலாம், கணவர் வந்து எதுக்கு எடுத்தாலும் அவர் வந்து அவர் தான் அனுசரித்து போகணும் அப்படின்னு இல்லை. ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடக்கணும், ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடக்கணும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை, நபிஸ்லாசம் அவர்களுடைய போதனை. இதை பின்பற்றி நடந்தால் இன்று பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், பல குடும்பங்கள் சீராக இருக்கும், பல விவாகரத்துகள் நடக்காமல் இருக்கும், பல பிரச்சனைகள் தானாகவே சரியாயிடும். இந்த விஷயங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த விஷயங்களை நினைவு கொண்டு நடந்து நம்முடைய வீடும் நாடும் நலமாக சுபிட்சமாக பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற பங்களிப்பை செய்ய வேண்டும். அவர் கணவராக இருந்தாலும் சரி, மனைவர மனைவியாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருமே அனுசரித்து ஒத்து போகணும், விட்டு கொடுத்து நடக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நடக்கணும் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.